வணக்கம் நண்பர்களே, இன்று நமது சேனலில் பாம்புகளின் ஆச்சரியமான தகவல்களைப் பற்றி அறியப் போகிறோம்.
பாம்புகள் புவியில் காணப்படும் மிகப் பழமையான மற்றும் ஆச்சரியமூட்டும் உயிரினங்களில் ஒன்றாகும். இவை சுமார் 150 மில்லியன் ஆண்டுகளாக இயற்கையின் பகுதியாக உள்ளன. பாம்புகளுக்கு காது இல்லை, எனினும் பூமியில் ஏற்படும் அதிர்வுகளை உணர்ந்து சத்தங்களை தெளிவாகக் கேட்டறிவதற்கான திறனை கொண்டுள்ளன. இது அவற்றின் வாழ்வில் முக்கியமான பாத்திரம் வகிக்கிறது. காரணம், அவை காது இல்லாமலேயே எதிரிகளை உணர்ந்து தப்பிக்கவும் இரையை பிடிக்கவும் செய்கின்றன. பாம்புகளின் நாக்கு அவற்றின் முக்கியமான உணர்வாங்கியாக செயல்படுகிறது. பாம்புகள் காற்றில் உள்ள நுண்ணுணர்வுகளை உணரத் தங்களின் இரு வீச்சு நாக்குகளைப் பயன்படுத்துகின்றன. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவை சுற்றுப்புற சூழலுக்கான தகவல்களை சேகரிக்கின்றன. இதன் மூலம் இரையைக் கண்டுபிடித்து வேட்டையாட முடிகிறது. பாம்புகள் தோல் மாற்றம் செய்யும் தன்மை கொண்டவை. இது அவற்றின் வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். இந்த செயல்முறையில் பாம்புகள் பழைய தோலை களைந்து புதிய தோலை வெளிக்கொணருகின்றன. இது ஆண்டுக்கு பலமுறை நடக்கக்கூடும். குறிப்பாக பாம்பின் ஆரோக்கிய நிலைக்கு ஏற்ப தோல் மாற்றத்தின் மூலம் அவை தோலில் உள்ள பராசிட் மற்றும் மாசுக்களை நீக்கிக் கொள்ளுகின்றன. உலகில் உள்ள பாம்புகளில் மிக நீளமானது ரெட்டிகுலேட்டட் பைத்தான் ஆகும். இது 10 மீட்டருக்கு மேல் வளரக்கூடியது. விஷப்பாம்புகளில் மிக நீளமானது கிங் கோப்ரா ஆகும். இது 18 அடி வரை வளரக்கூடியது மற்றும் மிக ஆபத்தானது. இதன் விஷம் ஒரே நேரத்தில் பல மக்களை பாதிக்கக்கூடியது. இதன் விஷம் மனிதனின் நரம்பு மண்டலத்தை தாக்குகிறது. இதனால் விரைவாக மருத்துவ உதவி தேவைப்படுகிறது. பாம்புகள் மிகச் சிறந்த நீந்தல் திறன் கொண்டவை. சில கடல் பாம்புகள் நீரில் கிலோமீட்டர்கள் தூரம் நீந்த முடியும். உள்நாட்டு பாம்புகளும் சற்று தூரம் நீந்தக்கூடியவை. ஒரு சில பாம்புகள் தங்கள் வாழ்நாளில் 6 மாதங்களுக்கு வரை உணவு இல்லாமல் உயிர் வாழும் திறன் கொண்டவை. இதற்கு அவற்றின் மெதுவான சுவாசச் சுழற்சி மற்றும் தசை இயக்கம் முக்கிய காரணமாகும். பாம்புகளுக்கு எலும்புகள் இருக்கும் என்றாலும் அவற்றுக்கு அடிவயிற்றில் எலும்புகள் கிடையாது. தசைகள் மற்றும் எலும்புக்கூடு மட்டுமே கொண்டுள்ள பாம்புகள் மிகவும் நெகிழ்வான உடலமைப்பை உடையவை. இதனால் அவை எந்தவொரு புழுதிச் சொற்களையும் எளிதில் அடைந்து உணவை விழுங்கும் திறனை பெறுகின்றன. பாம்புகள் இயற்கையின் சமநிலையை பாதுகாக்க முக்கிய பங்கை வகிக்கின்றன. அவை பெரும்பாலும் எலிகள், பல்லிகள், சிறிய பாலூட்டிகள் மற்றும் பறவைகளை இரையாகக் கொல்கின்றன. இதனால் பசுமை நிலப்பரப்புகளில் பராசிட்களின் வரிசையை கட்டுப்படுத்த உதவுகின்றன. பாம்புகளின் வாழ்க்கை மற்றும் அதன் திறமைகள் அனைத்தும் மனிதனை அதிசயிக்க வைத்துள்ளது. சிலருக்கு பாம்புகள் பயம் உண்டாக்கும், ஆனால் இயற்கையின் சமநிலையை பராமரிக்க அவற்றின் பங்கு மறுக்க முடியாத ஒன்று.